நம்ம மதுரை மக்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்மளோட ஹரிஓம் சேனலில் இந்த ஒரு அழகான வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மார்க்கெட்லேயே இல்லாத அளவுக்கு இந்த வீட்டோட ப்ரைஸ் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஷாக் ஆயிருவீங்க. எத்தனை பேர் கால் பண்ண போகிறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. என்னடா இவ்வளோ ஹைப் கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த வீட்டில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, வாங்க சொல்கிறேன். இதுதான் நம்மளோட வீடுங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம pothumbu sub register office பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. ஓவராலாக ரெண்டே கால் சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அதாவது எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த வீடு ஒரு two B H K ஹவுஸுங்க. வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்ம வீட்டோட தலைவாசல் கதவு. ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பெரிய சைஸ் ஹால் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் உங்களுக்கு அழகான டிவி யூனிட் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டெலாம் வந்து கொடுத்துருக்காங்க. லைக் உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஆர்டினரி கலர்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லாமல் லைட் செட்டெல்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, அந்த வீடு ஓவராலாக உங்களுக்கு ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் தான் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு வந்து கபோர்ட் ஃபெசிலிட்டி இருக்கும். அண்ட் ஜன்னல் ஃபெசிலிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயில் வந்து வீட்டுக்குள்ளே வரணும்னு கண்டிப்பாக நினைப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெயில் வந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரி வந்து ஜன்னல் ஃபெசிலிட்டி நாங்கள் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஓப்பன் டைப் கிச்சன் தான். ஓப்பன் டைப்பில் உங்களுக்கு நல்ல ஒரு மாடுலர் டைப்பில் கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு இந்த கிச்சனை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வீட்டில் வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம போய் ஃபஸ்ட்டு பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் பெட்ரூம் உங்களுக்கு நல்ல ஒரு மேசிவான பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைடில் உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டி தனியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. உள்ளேயே உங்களுக்கு விண்டோ ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இதிலே வந்துருங்க. அண்ட் pothumbu அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து தண்ணி ப்ராப்ளம் வந்து இருக்கவே இருக்காதுங்க. உங்களுக்கு நல்ல குடிநீர் தான் வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்த லொக்கேஷன் பக்கத்தில் உங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டி வந்து இருக்குங்க. நான் ஒவ்வொரு வீடியோலும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன் உங்களுக்காக. சாய்பாபா கோவில், சிவன் கோவில், government school, Maharishi school, hospital, bank, department stores, அது மட்டும் இல்லாமல் பொழுதுபோக்கிற்காக உங்களுக்கு வந்து ரேடியன்ஸ் சினிமாஸும் இங்கே தாங்க இருக்குது. ஒரு நல்ல சுற்றுச்சூழலில் ஒரு சின்னதாக வீடு வாங்கிட்டு அழகாக செட்டில் ஆகலாம்ப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் உங்களுக்கு இதே மாதிரி காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக cupboard work, mirror work, bathroom ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஹைப் இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணுங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் வெறும் முப்பத்தி ஒன்பது லட்சம் மட்டும்தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ பேர் ஷாக் ஆகிருப்பீங்கிறத என்னால் பார்க்க முடியுது. ஆமாங்க, வெறும் முப்பத்தி ஒன்பது லட்சத்தில் இப்படி ஒரு வீடு வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியுங்க. அது நம்மளோட ஹரிஓம் சேனலால் கண்டிப்பாக முடியும். மறக்காமல் நம்மளோட ஹரிஓம் சேனலுக்கு கால் பண்ணி உங்களோட என்கொயரியை வந்து நீங்கள் கேளுங்க. நம்ம ஹரிஓம் சேனலில் இந்த ஒரு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நெகோஷியேட்டபிள் தான். நாங்கள் W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜில் இருக்கோம். செக் அவுட் பண்ணி பாருங்கள். இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாவும் நாங்கள் ஆக்டிவாக இருக்கோம். மறக்காமல் எங்களை செக் அவுட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது பட்ஜெட்டில் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னா உடனே இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. நாங்கள் இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.